யாழில் பெண்களை தவறான உறவிற்கு அழைத்த காவல்துறை உத்தியோகத்தர் நையப்புடைத்தஇளைஞர்கள். கோட்டாபயவின் இயற்கை விவசாய மோசடி, anura அரசின் அதிரடி நடவடிக்கை. வைத்தியசாலைக்குள் சுத்தியலுடன் அத்துமீறி நுழைந்த இருவர் போலீசாரினால் கைது. தென் மாகாணத்தில் பாலியல் தொழிலாளிகளாக 7000 பெண்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை போலீஸ் நிலைய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் பெண்ணொருவரை மதுபோதையில் பாலியல் உறவிற்கு அழைத்தமையால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள இளைஞர்களால் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் நையப்புடைக்கப்பட்டு காங்கேசன்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், காங்கேசன்துறை போலீஸ் நிலைய உத்தியோகத்தர் ஒருவர் இன்று காலை மாவிட்டபுரம் தையலகத்தில் தைப்பதற்கு கொடுத்த சீருடையை எடுப்பதற்கு மதுபோதையில் சென்றுள்ளார். இதன்போது தையலகத்தில் பணிபுரியும் பெண்களுடன் தன்னுடன் பாலியல் உறவிற்கு வருமாறு போலீஸ் நிலைய உத்தியோகத்தர் வற்புறுத்தியுள்ளார். தொடர்ந்து கடைக்கு வந்த இரு யுவதிகளிடமும் தன்னுடன் பாலியல் உறவிற்கு வருமாறு கொச்சை தமிழில் கேட்டுள்ளார். அதனால் ஆத்திரமடைந்த பெண் தனது கணவருக்கு தொலைபேசியில் தெரிவித்த நிலையில் மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவிலில் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் நையப்புடைக்கப்பட்டு பொதுமக்களால் முச்சக்கர வண்டி மூலம் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளார். இந்நிலையில் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி குறித்த பெண்ணை விசாரிக்க முற்பட்ட போது தன்னிடம் கார் உள்ளதாகவும், நீங்கள் அழகாக உள்ளீர்கள், என்னுடன் பாலியல் இச்சைக்கு வருகிறாயா என கேட்டு மதுபோதையில் கலகம் செய்ததாக அப்பெண் கூறினார். இதேவேளை பெண்ணின் உறவினர் தன்னிடம் காணொலியும் உள்ளதாக தெரிவித்தார். இதனையடுத்து மதுபோதையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் குறித்த பெண்ணின் கணவர் மீது போலீஸ் நிலையத்தில் வைத்து தாக்குதல் நடாத்தினார். உடனடியாக போலீசார் குறித்த உத்தியோகத்தரை தடுத்து நிறுத்திய நிலையில் பொறுப்பதிகாரி தனது அறையினுள் பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து சமரசம் செய்யுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். அதனை அடுத்து குறித்த விடயம் மனித உரிமை ஆணைக்குழுவிற்கு அறிவிக்கப்பட்டு பாரபட்சமற்ற விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டுமென போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு யாழ் பிராந்திய மனித உரிமை ஆணைக்குழுவின் இணைப்பாளர் கனகராஜ் அறிவுறுத்தியுள்ளார். இந்நிலையில் தற்போது இதுகுறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ காலத்தில் சீனாவில் இருந்து உயிர் உரம் இறக்குமதி மற்றும் இயற்கை விவசாயத்தை அறிமுகப்படுத்தியதில் இடம்பெற்ற மோசடிகள் குறித்து அரசாங்கம் புதிய விசாரணைகளை நடத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரசாயன விவசாயத்திற்கு கோட்டபாய ராஜபக்ஷ அரசாங்கம் விதித்த தடையால் விவசாயத்துறையில் ஏற்பட்ட நெருக்கடியின் மத்தியில் 2021 சீன நிறுவனத்திடம் இருந்து இலங்கை உரத்தை கொள்வனவு செய்தது. இருப்பினும் கையிருப்பின் மாதிரிகள் தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களால் மாசுபடுத்தப்பட்டதாக கண்டறியப்பட்டதை காரணம் காட்டி அரசு நிறுவனங்கள் அதை ஏற்க மறுத்துவிட்டன. எனினும் சீன நிறுவனம் இந்த குற்றச்சாட்டை மறுத்து குறித்த கரிம உரத்தை மீண்டும் தமது நாட்டிற்கு எடுத்து சென்றதுடன் உரம் தொகுதிக்கான கொடுப்பனவையும் கோரியது. இதன்போது குறித்த விவகாரம் சீனாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் வணிக ரீதியான சர்ச்சைக்கும் ராஜதந்திர சர்ச்சைக்கும் வழிவகுத்தது. இந்த சர்ச்சையை தவிர்க்கும் வகையில் அரசாங்கம் 6.9 மில்லியன் அமெரிக்க டாலர்களை சீன நிறுவனத்திற்கு செலுத்தியது. இந்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்த கணக்காய்வாளர் நாயகம் தனது அறிக்கையில் இந்த கொடுக்கல் வாங்கலில் விவசாய அமைச்சு, விவசாய ராஜாங்க அமைச்சு, கொழும்பு கொமர்ஷியல் பெர்டிலைசர் லிமிடெட் மற்றும் சிலோன் பெர்டிலைசர் லிமிடெட் ஆகிய நிறுவனங்கள் தமது கடமைகளை நிறைவேற்ற தவறியுள்ளதாக தெரிவித்திருந்தார். இதன் தொடர்ச்சியாக குறித்த கொடுக்கல் வாங்கல் குறித்து நிச்சயம் விசாரணை நடத்தப்படும் என்று பிரதி விவசாய மற்றும் கால்நடை அமைச்சர் நாமல் கருணாரத்ன ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளார். வைத்திய பணிப்பாளரின் உரிய அனுமதியின்றி வைத்தியசாலையில் அத்துமீறி உட்பிரவேசித்த இருவரை கல்முனை தலைமையக போலீசார் கைது செய்துள்ளனர். இச்சம்பவம் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள கல்முனை வடக்கு ஆதார வைத்தியசாலை வளாகத்தில் நேற்று இடம்பெற்றுள்ளது. குறித்த வைத்தியசாலையில் இருவர் அனுமதியின்றி உட்பிரவேசித்ததாக அங்கு பாதுகாப்பு பணிக்கு பொறுப்பான அதிகாரியினால் கல்முனை தலைமையக போலீஸ் நிலையத்தில் திங்கட்கிழமை மாலை முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த முறைப்பாட்டிற்கு அமைய இருவரையும் கைது செய்த கல்முனை தலைமையக போலீசார் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டனர். மேலும் கைதானவர்கள் கல்முனை மாநகரில் உள்ள பிரபல ஆடையகம் ஒன்றின் பணியாளர்கள் என்பதுடன் வைத்தியசாலை பணிப்பாளரின் முன் அனுமதி இன்றி சுத்தியலுடன் வைத்தியசாலைக்குள் பிரவேசித்து வைத்தியசாலையில் சந்தேகத்திற்கிடமாக நடமாடி முரண்பாடான கருத்துக்களை வைத்தியசாலை பாதுகாப்பு உத்தியோகத்தர்களிடம் தெரிவித்துள்ளதாக விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. எனினும் கைதானவர்கள் வழமை போன்று தாங்கள் புதிய ஆண்டிற்கான நாட்காட்டி அரசு தனியார் திணைக்களத்திற்கு கொழுவி அடிப்பதற்கு சென்றதாகவும் அதன்போது இவ்வாறான நிலைமை ஏற்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். இவ்விடயம் தொடர்பில் மேலதிக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தென் மாகாணத்தில் சுமார் 7000 பாலியல் தொழிற்சார் பெண்கள் இருப்பதாக மனித மற்றும் இயற்கை வள அபிவிருத்தி அறக்கட்டளையின் நிறைவேற்று பணிப்பாளர் KP Sanjeevani தெரிவித்துள்ளார். காலியில் கடந்த 20ஆம் தேதி நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், இலங்கை பெண் பாலியல் தொழிலாளர்கள் மற்ற வேலைகளுடன் ஒப்பிடும்போது வித்தியாசமான முறையில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள். இதனால் பாலியல் தொழில் செய்யும் பெண்கள் சமூகத்தில் பல்வேறு சவால்களை சந்திக்கின்றனர். பாலியல் தொழில் சார்ந்த பெண்கள் தங்கள் குடும்பங்களிலும் சமூகத்திலும் நிராகரிக்கப்படுகிறார்கள். கடந்த கொரோனா வைரஸின் போது வேலை இழந்ததால் பெண் பாலியல் தொழிலாளிகள் அதிகம் வேலைக்கு செல்லும் போக்கு இருந்தது. நுண்ணிதி கடன்கள் காரணமாக சில பெண்கள் பாலியல் சேவைகளை வழங்க தூண்டப்படுவதை நாங்கள் கண்டறிந்துள்ளோம். பல பெண் பாலியல் தொழிலாளர்கள் வேறு வேலைகளுக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளனர். எனினும் வேலை செய்யும் இடத்திற்கு சென்ற ஓரிரு நாட்களுக்கு பிறகு குறித்த பெண் பாலியல் தொழில் செய்பவர் என்று தெரிய வந்ததன் காரணமாக வேலை இழந்த சம்பவங்களும் உண்டு. ஒரு அமைப்பாக நாங்கள் எல்லா நேரங்களிலும் பெண் பாலியல் தொழிலாளர்களை மேம்படுத்துவதற்கு உழைக்கின்றோம். மனித மற்றும் இயற்கை வள மேம்பாட்டு அறக்கட்டளை பெண் பாலியல் தொழிலாளர்களுக்கான நலத்திட்டத்தை தயாரிக்க பாராளுமன்றத்தில் பொது பிரதிநிதிகளிடம் கோரிக்கைகளை சமர்ப்பித்துள்ளதாக தெரிவித்த அவர், அவர்கள் ஒரு அமைப்பாக தொடர்ந்து தீவிரமாக தலையிடுவார்கள் என்றும் KP Sanjeevani தெரிவித்தார்.